இனிய வணக்கம். Welcome to mom and son's flavour. இன்றைக்கி ரொம்ப குயிக்காக லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு வெஜிடேரியன் மீல் ரெடி பண்ண போகிறோம். ஒரு 50 மினிட்ஸில் சாதம் ஏற்கனவே வெந்துட்டு இருக்குது. பீர்க்கங்காய் கூட்டு, பீர்க்கங்காய் தொகையல், அதுக்கப்புறமா வந்துட்டு மண்ணுருளை உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம், லெமன் ரசம். இப்போ பீர்க்கங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தோல் சீவிட்டு கால் கிலோ பீர்க்கங்காய்க்கு ஒரு 75 கிராம் சிறுபருப்பு எடுத்து வறுத்துட்டு கழுவி ஒரு 3 விசில் குக்கரில் வந்து வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும் பருப்பு. இப்போ பருப்பு வெந்த பிறகு நம்ம லெமன் ரசத்துக்காக இந்த பருப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா டைல்யூட் பண்ணி கொஞ்சம் அதிலிருந்து பருப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பருப்பு தண்ணியில் பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், தக்காளி கொஞ்சம் போட்டு சைடில் வேக விட்டுடலாம். அதுக்கப்புறம் கடைசியாக லெமன் பிழிஞ்சு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து கூட்டுக்கு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிட்டு பூண்டு இடித்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை எடுத்து இந்த தாளிப்பில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ காய் வந்து கொஞ்சம் பாதி நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பு வேணாம், ஏன்னா இதில் கொஞ்சம் இனிப்பு, லைட்டாக புளிப்பு, உப்பு, ரொம்ப மைல்டாக காரம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பெருங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வேணும்னா காஞ்ச மிளகா 2 எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் ஒரு சில் தேங்காயில் கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சி அதை வந்துட்டு இந்த கூட்டோடு சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 2 விசில் வச்சுருங்க. காய் வெந்துடும். இப்போ இது மண் உருளை வாங்கியிருக்கேன். நல்லா தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துட்டு அதுலேயே வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கடலை எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சிங்கனாவே போதுங்க. மண்ணூரில் சீக்கிரம் வெந்துடும். நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும், மொறு மொறுன்னு வந்துடும். இந்த வறுவல் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் வேகணும். இது இப்போ நல்லா வந்து சுருள சுருள வதக்கி விடுங்க. நல்லா வெந்துடும். நல்லா மொறுமொறுனே ஆகிடும். இப்போ வந்து பீர்க்கங்காய் தோல், கொஞ்சம் வெங்காயம், கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு, இது கூட கொஞ்சம் புளி, உப்பு, இவ்வளோ தான் வச்சுருக்கேன். தேங்காய் வைக்கலை. ஏற்கனவே இந்த ரெசிபி வந்து நம்ம யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். இப்போ வந்து இங்கே ரசம் கொதிச்சிருச்சு. இதில் கடைசியாக வந்து லெமன் பிழிஞ்சிட்டு ஆஸ் யூஷுவல் பெருங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். நம்ம லஞ்ச் ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. நம்ம பேக் பண்ணிடலாங்க. சாதம், பீர்க்கங்காய் துவையல், பீர்க்கங்காய் கூட்டு, லெமன் ரசம், நல்லா வந்துட்டு ஃப்ரையான உருளைக்கிழங்கு வறுவல்.
இந்த லஞ்ச் மெனு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.